இன்றைக்கு பாத்தீங்கன்னா என்ஆர்சிஆர்ல டிராஃப்ட் லிஸ்ட்ல எனக்கு பேர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வந்துடுச்சுன்னா வேலை முடிஞ்சிருச்சு, இனி நம்ம பேர் ஃபைனல் லிஸ்ட்ல கண்டிப்பா சேர்த்துருவாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா உண்மை என்னன்னா இந்த இரண்டு லிஸ்ட் நடுவுல இன்னொரு ஸ்டெப் இருக்கு. அதுதான் நோட்டீஸ் அனுப்புறது. இப்போ கரண்டா பத்து லட்சம் பேருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இத நிறைய பேர் எங்களோட கமெண்ட்லயே எனக்கு நோட்டீஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் சில ஊர்கள்ல இன்னும் நோட்டீஸ் வராமலும் இருக்கு. அத பத்தி தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். யாருக்கு இந்த நோட்டீஸ் வரும், ஏன் இந்த நோட்டீஸ் வருது, எதுக்காக நேர்ல ஆஜராக சொல்றாங்கன்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப் புரிஞ்சுக்கலாம். முதல்ல ப்ராசஸ் எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நாம எல்லாரும் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணினோம் இல்லையா? மொத்தமா சுமார் ஆறரை கோடி பேருக்கு ஃபார்ம் கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து சுமார் ஐந்தரை கோடி பேரை டிராஃப்ட் லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. மீதி ஒரு கோடி பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரிஜெக்ட் ஆனவங்கள விஷயம் இப்ப நம்ம டாபிக் இல்ல, அதனால அதை விட்டுடலாம். அப்போ ரிஜெக்ட் ஆனவங்களை தவிர்த்து பார்த்தா ஐந்தரை கோடி பேரோட பெயர் டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்துடுச்சு. இத ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செலெக்ஷன் மாதிரி தான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த ஐந்தரை கோடியில இருந்து தான் இப்போ பத்து லட்சம் பேரை தனியா எடுத்திருக்காங்க. யார் அந்த பத்து லட்சம் பேர்னு யாருக்குமே சரியா தெரியாது. அப்படின்னா ஏன் அந்த பத்து லட்சம் பேரை எடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ரீசன் ரொம்ப சிம்பிள். அவங்களிடமிருந்து டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும்னு தான். டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு சொன்னா, ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது கொடுத்த டீடைல்ஸ்ல சில மிஸ்மேட்ச் இருக்கு. அந்த தகவல்கள் முழுசா மேட்ச் ஆகல அல்லது நம்பகத்தன்மை கன்ஃபார்ம் ஆகல. அதனாலதான் நீங்க நேர்ல வருங்க, டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்து ஷோ பண்ணுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதாவது நேர்ல ஆஜராகி ஆவணங்களை கொடுக்கறதுக்காக தான் இந்த நோட்டீஸ். முதல்ல எனக்கும் நமக்கெல்லாம் நோட்டீஸ் வராது, நாம எல்லாமே கரெக்டா ஃபில் பண்ணிருக்கோம்னு தான் தோணுச்சு. ஆனா கடைசியில பார்த்தா எங்க வீட்டிலேயே ஒருத்தருக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்டு நோட்டீஸ் வந்துடுச்சு. அதனால இது யாருக்கும் வரக்கூடிய விஷயம்தான், பயப்பட தேவையில்லை. சரியான டாக்குமெண்ட்ஸ் இருந்தா போதும். அதனாலதான் நாம எல்லாருக்கும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், சில ஊர்கள்ல நோட்டீஸ் ரீச் ஆகவே இல்லாம இருக்கலாம். அதுக்காக எனக்கு அந்த அட்ரஸுக்கு நோட்டீஸ் வரல, அதனால எனக்கு நோட்டீஸ் இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கவே கூடாது. அப்படின்னா எப்படி செக் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நாம எப்படி B L O ஆபீஸ்க்கு போய் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தோமோ அதே மாதிரி மறுபடியும் B L O ஆபீஸ்க்கு போங்க. அங்க உங்கள் பூத்துக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா டிராஃப்ட் லிஸ்ட் கொடுத்துருவாங்க. அந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல அந்த பூத்துக்கு சம்பந்தப்பட்ட சுமார் ஆயிரம் பேரோட பேர் இருக்கும். அந்த லிஸ்ட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, யாரெல்லாம் டாக்குமெண்ட் கொடுக்கணுமோ அவங்கள ரவுண்ட் போட்டு மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டை நேர்ல போய் செக் பண்ணும்போதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது எங்க வீட்டிலேயே ஒருத்தருக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு. சரி, எதுக்காக டாக்குமெண்ட்ஸ் கேக்குறாங்கன்னு நாங்க கேட்டோம். ஏன்னா நாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து எல்லா டீடைல்ஸும் கரெக்டா தான் கொடுத்திருந்தோம், ஃபார்ம்ல எதுவுமே தப்பா ஃபில் பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, அப்பாவோட பெயர் கிளியரா மேட்ச் ஆகலன்னு. தந்தையர் பெயரா இல்ல உறவினர் பெயரான்னு தெளிவா சொல்லல, ஆனா ஆதார்ல இருக்கிற அப்பா பெயர் ப்ராப்பர்லி லிங்க் ஆகல, அதனால சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அதனால தான் மறுபடியும் ஃபார்மை ரெஃபரன்ஸ் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் கேக்குறாங்க. நாங்க சொன்னோம், ஃபார்ம்ல ஃபாதர் நேம் கரெக்டா தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கொடுத்திருக்கிற தந்தை பெயர் தான் உண்மையிலே உங்க தந்தையா அப்படின்னு எங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல, அதனால ப்ரூஃப் வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் நாங்க பர்த் சர்டிபிகேட் கொண்டு போய் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இவர் தான் அப்பா அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி சில சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணினோம். டென்த் மார்க் ஷீட் மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு அதுல அப்பா பேரு கிளியர்லி மேட்ச் ஆகுறத வெரிஃபை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு டிக் போட்டாங்க. முதல்ல ரவுண்ட் போட்டு மார்க் பண்ணி வச்சிருந்தவங்கள டாக்குமெண்ட்ஸ் வாங்கிட்டு வெரிஃபை பண்ணி கிளியர் பண்ணிட்டாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க நேர்ல போய் உங்கள் பூத்ல செக் பண்ணி பாருங்க. உங்க நேம் மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலியில இருக்கிற நேம்கள்ல யாருக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏன் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு ரீசனை கிளியரா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான சரியான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போங்க. அப்பதான் எந்த ப்ராப்ளமும் இல்லாம ஈஸியா கிளியர் ஆகும். இதையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு இது ஒரு காரணமா இருந்தது. ஆனா இதுக்கு அப்புறமும் வேற காரணங்களும் வரலாம். அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு என்ஆர்சிஆருக்கான தகவலை நாம ஃபில் பண்ணி கொடுத்தோம்ல, அந்த ஃபார்ம்ல மூணு பாக்ஸ் இருந்துச்சு. அந்த பாக்ஸ்கள்ல முதல் பாக்ஸ்ல நாம இப்ப இருக்கிற கரண்ட் டீடைல்ஸ் கொடுத்திருப்போம். அடுத்த பாக்ஸ் இரண்டு, பாக்ஸ் மூன்று, இதுல நாம ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு சம்பந்தப்பட்ட தகவல்களை கொடுத்திருப்போம். பாக்ஸ் இரண்டு ஃபில் பண்ணினவங்க பாக்ஸ் மூணு ஃபில் பண்ணிருக்க மாட்டாங்க. பாக்ஸ் மூணு ஃபில் பண்ணினவங்க பாக்ஸ் இரண்டு ஃபில் பண்ணிருக்க மாட்டாங்க. எந்த ஒரு பாக்ஸ் ஃபில் பண்ணினாலும் போதும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பாக்ஸ முழுசா சரியா ஃபில் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான்.
நிறைய பேர் கேட்டாங்க, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த டீடைல்ஸ் எல்லாம் எப்படி தெரியும்? எங்களுக்கே தெரியல, எங்க அம்மா அந்த டைம்ல இருந்தாங்களா இல்லையா, இருந்தா எந்த கான்ஸ்டிடியூன்சில இருந்தாங்க, அவங்களோட கார்டு எங்க இருக்குன்னு. இப்படியான சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க பெரும்பாலும் அந்த டீடைல்ஸை கரெக்டா எழுதி கொடுத்திருக்க மாட்டாங்க. அதனால தான் இப்ப அவங்களையே டாக்குமெண்ட்ஸ்க்கு கூப்பிடுறாங்க. அதனால எப்ப உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு டீடைல்ஸ் முழுசா சரியா ஃபில் பண்ணலமோன்னு ஒரு டவுட் வருதோ, அப்பவே டாக்குமெண்ட்ஸ்க்கு ரெடி ஆகணும். இதை நாம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். இப்பவும் அதே விஷயத்தை தான் சொல்றோம். அந்த கேட்டகரியில வர்றவங்களுக்கு தான் டாக்குமெண்ட்ஸ் கேக்குறாங்க. அதனால உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதா இல்லையா அப்படிங்கறத நீங்க முதல்ல செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா டிலே பண்ணாம டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிடுங்க. டேட் விஷயத்துக்கு வந்தா, நாங்க இப்பவே டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தோம், அவங்களும் இப்பவே வாங்கிட்டாங்க. இப்பவே கொடுக்கறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் கேக்குறது மொத்தம் பத்து லட்சம் பேர்கிட்ட மட்டும்தான். எப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்ப எண்ட் பண்ணுவாங்கன்னு நமக்கு யாருக்கும் தெரியாது. அதனால சீக்கிரமா கொடுத்துடுறது சேஃப். ஆனாலும் ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும்னா, டாக்குமெண்ட்ஸ்க்கு பிப்ரவரி வரை டைம் தருவாங்க. டைம் தரமாட்டாங்கன்னு சொல்லல, டைம் தருவாங்க. ஆனா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்கப்பட்டிருக்குதா இல்லையா அப்படிங்கறது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நோட்டீஸ் வந்தா சரி, நோட்டீஸ் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க நேர்ல போய் செக் பண்ணினாலும் இன்னும் நல்லது. சென்னை மாதிரி பெரிய ஏரியாக்கள்ல நோட்டீஸ் அதிகமா வந்துடுச்சு. ஆனா மத்த ஊர்ல எல்லாம் நோட்டீஸ் அவ்வளவா வரல.
மொத்தமா பார்த்தா இவங்க சொல்ல வர விஷயம் எல்லாம் இந்த மூணு விஷயத்துக்குள்ளதான் சுத்துது. இதையும் கொஞ்சம் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. சில இடங்கள்ல B L O officer நேர்ல பார்த்து இதுதான் ப்ரொசீஜர், இப்படிதான் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், நோட்டீஸ் அனுப்புவோம்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா இது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி நடக்குது அப்படின்னு கிடையாது. நிறைய ஊர்கள்ல பாத்தீங்கன்னா B L O officer form கொடுக்கவே வரல, மூணு தடவை செக் பண்றோம்னு சொல்றது கூட நடக்கல. அதனால தான் நம்ம எப்பவும் சொல்றோம், லெட்டர் வருமா வராதான்னு வெயிட் பண்ணாம நீங்களே நேர்ல போய் செக் பண்ணிட்டு வாங்க. செக் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னா தேவையான ஆதாரங்களை ரெடி பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் யாருக்கு கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்தா போதும். உதாரணத்துக்கு நோட்டீஸ் எனக்கு வந்திருக்குன்னா நான் மட்டும்தான் டாக்குமெண்ட் கொடுக்கணும். எங்க ஃபேமிலியில மத்தவங்களுக்கு தேவையில்லை. எங்க வீட்ல அப்பாவுக்கு நோட்டீஸ் வந்திருக்குன்னா அப்பாவுக்கு மட்டும் கொடுத்தா போதும். ஃபர்ஸ்ட் டைம் ஃபார்ம் கொடுக்கும்போது எல்லாருமே ஃபார்ம் கொடுத்திருப்போம். ஆனா இப்ப டாக்குமெண்ட் ஸ்டேஜ்ல யாருக்கு கேக்குறாங்களோ அவங்களுக்கே மட்டும் கொடுக்கணும். இப்ப ஏஜை பொறுத்து டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கற விதம் எப்படி அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் நைன்டீன் எயிட்டி செவனுக்கு முன்னாடி பிறந்தவளா இருந்தா நான் எனக்கு மட்டும் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தா போதும். நான் நைன்டீன் எயிட்டி செவன்ல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை பிறந்தவளா இருந்தா எனக்கும் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து என் பேரண்ட்ஸ்ல ஒருவருக்கும் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவளா இருந்தா, இப்ப வயசு இருபது தான் ஆகுது அப்படின்னா எனக்கும் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து என் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். இதுக்கு ரீசன் என்னன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ப்ராசஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ் அதுல இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அந்த லிங்கை வெரிஃபை பண்ண டாக்குமெண்ட்ஸ் கேக்குறாங்க. சோ ஏஜ பொறுத்து டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், அவ்வளவுதான். அவங்க என்ன டாக்குமெண்ட்ஸ் கேக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ம் ரெண்டு காப்பி இருக்கும். ஒன்னு சப்மிட் பண்ணிருப்பீங்க, இன்னொன்னு ஃபார்ம்ல பின்னாடி பாருங்க, அதுல லிஸ்ட் கொடுத்திருப்பாங்க. மொத்தம் சுமார் பதிமூணு டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். முக்கியமா birth certificate, community certificate, passport இதெல்லாம். இதெல்லாம் இல்லைன்னா டென்த் மார்க் ஷீட் கொடுத்தாலே போதும், அதுதான் ஈஸியா அக்செப்ட் பண்றாங்க. இப்பதான் நோட்டீஸ் வரக்கூடிய டைம், அதனால நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கணும். டிராஃப்ட் லிஸ்ட்ல நேம் வந்தவங்க மட்டும்தான் இதை செய்யணும். இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லைன்னு நினைக்கிறவங்க நேரா B L O officer கிட்ட போய் நான் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு வாங்க. ஃபியூச்சர்ல அப்டேட் மிஸ் ஆகாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye, Jai Hind.